வணக்கம் நண்பர்களே, நம்மளோட பொலிரோ பீஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேல் மாட்டலாம் சொல்லிட்டு வேல் வாங்கிட்டு வந்தேன். அது கிளாம்ப் செட் பண்ணணும், அதான் பார்த்தீங்கன்னா பெரிய டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு இருந்தேன். டக்குன்னு என் மைண்டுக்கு விநாயகர் ஒர்க் ஷாப், என்னோட ஃப்ரெண்டோட ஒர்க் ஷாப் ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு, மாப்பிள்ள எங்கே இருக்கிற, எனக்கு வேலு கிளாம்ப் செட் பண்ணி கொடு அப்படின்னு. சரி வண்டி தூக்கிட்டு வா மாப்பிள்ள, மாட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனால் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஷாப்கார அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பயங்கர பிளான் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் ஒரு பிளான் பண்ணார், அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது வந்து சூட் ஆகலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரே ஒரு மூளை கசக்கி ஒரு ஐடியா பண்ணி ஒரு யூ ஷேப்பில் ஒரு கிளாம்ப் செட் பண்ணார். இந்த எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் அப்படின்னு எனக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர டவுட் ஆயிருச்சு. ஹீட்டெல்லாம் பண்ணி பெண்டு பண்ணி ஒரு யூ மாதிரி செட் பண்ணி அதில் ஹோல்ஸ் அளவு வச்சு எனக்கு பார்த்தீங்கன்னா ஓ இந்த ஐடியா செட் ஆகாது போல தெரியுது, நம்ம சிவனேனு கிளாம்ப் மாட்டிக்கலாம் மாதிரி தெரியுது வாங்கி அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்கிறாங்க, தரமான ஒரு வேலைக்காரன்னு சொல்ல அவரை அவ்வளோ ஒரு சூப்பராக பண்ணியிருந்தார். நீங்களே ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் ஃபைனலாக உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு இருக்குன்னு. உண்மையாக அந்த கிளாம்ப் பார்த்தீங்கன்னா லாக் ஆகிற இடத்துல வந்து ஒரு யூ மாதிரி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு போல்ட்டை கழட்டிட்டு அந்த யூ வந்து உள்ளுக்குள்ளே சொருகிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எல் மாதிரி ஒரு பெண்டு பண்ணிட்டு அந்த எல் பட்டாவை வந்து அந்த யூ போட்டு போல்ட் டைட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, அதில் வெல்டு அடித்து டாக் அடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா டாக்கா அடிச்சுட்டு அதை வெளியே எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு ஸ்ட்ராங்காக பண்ணுறாரு. உண்மையாகவே சொல்கிறேங்க, டைட் பண்ண பின்னாடி அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கு. எதனால் இப்படி பண்ணீங்கன்னா ஈஸியாக அந்த இதில் மாட்டிக்கலாம்ல. இல்லைங்க, வைப்ரேட் ஆகும்போது வேல் அதிரும், வேல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெயிட்டாக இருக்குது. அப்போ அதிரும் போது என்ன ஆகும்னா பட்டா வைப்ரேஷனில் போல்டெல்லாம் லூஸ் ஆகி கலண்டு இது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி வச்சு பார்க்கும்போது அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி கிளாம்ப் அடித்து நீங்கள் வச்சிருக்கிறீங்களான்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு சென்ட் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.